வணக்கம் நண்பர்களே. திருவள்ளூர் மாவட்டத்துல தளபதி எப்படி கால் வைக்கிறாரு பார்க்கலாம்னு திமுக நிர்வாகி ஒருத்தர் மிரட்டல் விடுத்திருக்காரு. வாங்க, யார் அந்த நிர்வாகி, அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். தவெக தலைவர் விஜய் எங்க போனாலும் திமுகவையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் தாக்கி பேசுறதா திமுக காரங்க பல பேர் பல விதமா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா திருவள்ளூர் மாவட்ட திமுக நிர்வாகி உமா மகேஸ்வரன் தளபதிக்கு மறைமுக மிரட்டல் விடுத்திருக்காரு. அவரு என்ன சொல்றாருன்னா, நீங்க எங்க போனாலும் முதலமைச்சரையும் இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினையும் தரக்குறைவா தாக்கி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க பேசுறதுக்கு திமுக தடை போடுறதா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா, நீங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறீங்க, அதனால தடை போடுறாங்க. இதே மாதிரி போற இடத்துல எல்லாம் திமுகவையும் எங்க தலைவரையும் தாக்கி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க எங்க போய் என்ன வேணா பேசுங்க, ஆனா திருவள்ளூர் மாவட்டத்துல மட்டும் உங்களால பேச முடியாது. ஏன்னா திருவள்ளூர் மாவட்ட திமுக சார்பா உங்களுக்கு எதிராக கண்டன போராட்டம் நடத்துவோம்னு தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக திருவள்ளூர் மாவட்ட திமுக நிர்வாகி உமா மகேஸ்வரன் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு. சரி, இதோட விட்டு இருந்தா பரவாயில்லைங்க. அந்த வீடியோ முடிவுல திருவள்ளூர் மாவட்டத்துல தவெக தலைவர் விஜய் கால் வைக்க முடியாது, நாங்க உங்களை திருவள்ளூர்ல கால் வைக்க விட மாட்டோம்னு மிரட்டுற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கெல்லாம் அசர் ஆளா தளபதி கண்டிப்பா திருவள்ளூர் வரதான் போறாரு. உங்க எல்லாரும் முன்னாடியும் அதே திருவள்ளூர்ல
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவள்ளூர்ல செய்யாம விட்ட விஷயங்களை
அக்கு வேறு ஆணி வேறா ஒவ்வொரு பாயிண்டா சொல்லத்தான் போறாரு. நீங்களும் அதை பார்க்க தான் போறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளூர் மாவட்டத்துல திமுகவுக்கு எதிராக thalapathy vijay கண்டிப்பா பேசுவார். இதை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அதோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.